இன்றைக்கு நாற்பது நாற்பத்தைந்து வயதில் இருக்க நாம் எல்லோருமே நாம் வந்து அறுபத்தைந்து வரைக்கும் உறுதியாக விபத்துக்கள் இல்லை என்றால் நகர்ந்து விடுவோம் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஒரு அறுபது ஆகலாம், அறுபத்தைந்து கிடைக்கலாம், எழுபது கூட கிடைக்கலாம். ஆனால் இன்றைக்கு பதினைந்து வயதில் இருபது வயதில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய முப்பத்தைந்து வயதில் என்ன மாதிரியான மருத்துவ சவால்களை எதிர்கொள்வார்கள் என்று பார்த்தால் உண்மையிலேயே எங்களுடைய மத்திய அரசாங்கம் திணறி போய்த்தான் இருக்கிறது. ஒரு சின்ன தரவு என்ன சொல்கிறார்கள் என்றால், முரே அண்ட் லோபஸ் அப்படின்னு ஒரு ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேரும் பெரிய எபிடமாலஜிஸ்ட். அவங்க ஒரு இப்ப நடக்கிற இந்தியாவில் நடக்கக்கூடிய விஷயங்களை வைத்து ஒரு கருதுகோள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆயிரம் மரணங்கள் நடக்குது அப்படின்னா இந்த ஆயிரம் மரணங்கள்ல எழுநூத்தி நாற்பத்தி ஆறு மரணங்கள் வந்து non communicable diseases சொல்லுவாங்க, தொற்றாத வாழ்வியல் நோய்கள். அப்படின்னா என்னன்னா சக்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, புற்றுநோய், நாள்பட்ட நுரையீரல் நோய்கள், உளவியல் நோய்கள். இந்த நோய்கள்ல தான் இன்னைக்கு நிறைய பெருவாரியான கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம் மரணங்கள் நடக்குது. இது வந்து ஒரு பெரிய ஆபத்தான சூழல் இந்தியாவுக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. என்ன காரணம் என்ன, இந்த மரணங்கள் நிகழக்கூடிய வயோதிகம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு காலத்தில் அறுபத்தஞ்சு எழுபதா இருந்துச்சு. சக்கரை வியாதி அப்படின்னா ஒரு ஐம்பது வயசுக்கு அறுபது வயசுக்கு மேல வரும். ரத்த கொதிப்பு அப்படின்னா வந்து ஒரு கஷ்டப்பட்டு கடினப்பட்டு தன் வாழ்வில் பல்வேறு சுமைகளை சுமந்து கொண்டு மன அழுத்தத்தோடு தன் குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி தன் வாழ்வை பிறருக்காக வாழ்ந்திருக்கிறவர் ஒரு அழுத்தங்களின் காரணமாக ஒரு அறுபத்தைந்து வயதில் அவருக்கு ரத்த கொதிப்பு வரும். பிபி வந்துருச்சு அப்படின்னாலே வயசாயிடுச்சு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இன்றைக்கு பெருவாரியான இளைஞர்களுக்கு ரத்த கொதிப்பு இருக்கு. ஒரு கருத்தரித்து தன்னுடைய மகவையை சோதிப்பதற்காக ஒரு மருத்துவரிடம் போனார் என்றால் அந்த மருத்துவர் பார்க்கும் பொழுது அந்த இருபத்தைந்து வயது கர்ப்பிணி பெண்ணுக்கு உனக்கு ரத்த கொதிப்பு கூடியிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. உங்களில் ஒரு சக பயணியாக இருந்த நேற்று முந்தானத்தெல்லாம் நான் ஃபேஸ்புக்கில் படித்துக் கொண்டிருந்தேன். ஒரு முப்பத்தி நாலு வயது இளைஞர் கலிபோர்னியால நியூ ஜெர்சிலேயோ இருந்தவர், ஒரு காக்னிசன்ட் நிறுவனத்துல வேலை பார்த்தவர். ஒரு முப்பத்தி நாலு வயதில் ஒரு அகோர மரணம் மாரடைப்பினார். யாராலையும் காப்பாற்ற முடியாத அளவுக்கு ஒரு ஒரு மேசிவ் கார்டியாக் அரெஸ்ட் ஆயிருக்கு. அந்த குடும்பமே பரிதவித்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவருடைய சூ முன்னாடி இருக்கெல்லாம் படித்து பார்த்தால் அவர் நல்ல ஒரு சரி, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, சரியான மனிதராக தான் இருந்திருக்கிறார். எந்த விதமான முன் இதுவும் இல்லாமல் ஒரே நொடியில் எல்லாம் முடிந்து விட்டது. ஏன் இப்படி ஒரு தொற்றாத வாழ்வியல் கூடிக்கொண்டே இருக்கு அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்ம சுதந்திரம் அடையும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெரிய சவாலாக இருந்தது தொற்று நோய்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்முடைய சராசரி வயதுங்கிறது வந்து வெறும் முப்பத்தி ஏழு தான். ஆனா இன்னைக்கு நம்முடைய சராசரி ஆயுட்காலங்கிறது அறுபத்தி மூணு. ஆஹ் அந்த முப்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி மூணுக்கு நகர்ந்திருக்கிறோம் என்றால் அதற்கு நவீனம் கொடுத்திருக்கிற உதவி பேருதவி, அது மறுக்கவே முடியாது. நவீன அறிவியலும் சரி, பொது சுகாதார வசதியும் சரி, பெண் கல்வியும் சரி, பெண் மருத்துவ பெண்ணுக்கான மருத்துவ சிகிச்சையும் சரி, சிசு மரணங்கள் தவிர்க்கப்பட்டதும் சரி, மகப்பேறு காலத்தில் நடைபெற்ற பல்வேறு இடர்கள் களையப்பட்டதும் சரி, இவையெல்லாம் சேர்ந்துதான் நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு நாட்பட்ட வயோதிகத்தை கொடுத்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு சவாலாக இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா தொற்று நோய்கள் இல்லை.
இன்னைக்கு நம்ம வந்து யாராவது பிளேக்கை பத்தி பயப்படுறோமா, இல்ல காச நோயை பத்தி பயப்படுறோமா, தொழுநோயை பத்தி பயப்படுறோமா? தேவையில்லை. ஒரு காலத்தில் அது வந்து விலக்கி வைக்கப்பட்ட ஒரு வியாதியாக இருந்த விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு பூரணமாக குணப்படுத்தக்கூடிய ஒரு நோயாக மாறிடுச்சு. ஆனால் இன்றைக்கு பிரச்சனை, சவால் எல்லாமே முழுக்க முழுக்க இந்த தொற்றாத வாழ்வியல் நோயின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய், ரத்த கொதிப்பு, இதுலதான் பெரும்பாலும் சிக்கிருக்கு. இங்க இருக்கக்கூடிய மொத்த குடும்பத்தை வைத்தே நான் நான் சொல்றேன், உங்கள ஒவ்வொரு குடும்பத்திலையும் யாரோ ஒருத்தர் கண்டிப்பா சர்க்கரை வியாதி இருக்கும், இல்லைன்னா ரத்த கொதிப்பு இருக்கும், இல்லைன்னா சர்க்கரை வியாதி வந்துருமோ ஒரு பயம் இருக்கும். இப்படியான ஒரு சூழல் தான் பெருவாரியான மொத்த தமிழகமும் அப்படிதான் இருக்கு, மொத்த இந்தியாவும் அப்படிதான் இருக்கு. உலக இந்தியா வந்து சர்க்கரை வியாதியினுடைய கேபிட்டல். மொத்த இருபது இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து ஐஜிடியா இருக்கிறாங்க, ஒரு ஏழு எட்டு சதவீதம் ஆல்ரெடி டயபெட்டிக் மெலிட்டஸ் அப்படின்னு ஒரு பெரிய புள்ளி விவரத்தை கொடுக்குறாங்க. நான் என்னுடைய கல்யாண மாலை மோகன் அவர் நண்பர்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன், நான் பேசுவேன், நீங்க வழக்கமா மேடையில உட்காந்து உனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இளவரசன் மாதிரி ஒரு பையனும் மகாலட்சுமி மாதிரி பொண்ணு வரும்னு பொய்யா புழுகிட்டு இருப்பீங்க. ஆனா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க மேடையில உட்கார்ந்து உனக்கு சர்க்கரை வியாதி இல்லாத ஒரு பையனும் பிசிஓடி இல்லாத பெண்ணும் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல ஒரு காலம் வந்தாலும் வந்துரும், அப்படிதான் நடக்க போகுது, எல்லாருக்கும் அப்படி இருந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்வது உண்டு. ஏன்னா இப்ப நம்ம நல்லா நமக்கே தெரியும், நம்ம வந்து ஒரு வீட்டுல ஒரு இலை போட்டு முதல்ல இனிப்பு தான் வைப்பாங்க. இப்ப இலை போட்டா முதல்ல ஒரு மெட்ஃபார்மின் மாத்திரை தான் வைக்கணும். அந்த அளவுக்கு சர்க்கரை வியாதி வந்து பெருவாரியாக பெருகி கொண்டே இருக்கு. ஆனாலும் சர்க்கரை வியாதிக்கு கூட இன்றைக்கு நடக்கக்கூடிய ஆய்வுகளை எல்லாம் வைத்து பார்க்கும்போது கொஞ்சம் கட்டுப்படுத்தி விடுவார்கள். சர்க்கரை வியாதியினுடைய தீவிரங்கள் வந்து பெரிய அளவில் பாதிப்படையாத அளவுக்கு குணப்படுத்தி விடுவார்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வருகிறது அதனுடைய ஆய்வுகளை உற்று நோக்கி இருக்கும்போது. ஆனால் சத்தம் இல்லாமல் பெருகி கொண்டிருக்கிற நோய் கூட்டத்துல ரொம்ப முக்கியமானது புற்றுநோய். புற்றுநோயினுடைய ஆதிக்கம் வந்து தமிழகத்தில் எல்லாம் நம்ம பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் கூடிக்கொண்டே இருக்கு. அதாவது ஒரு காலத்துல நாங்கெல்லாம் tamil சினிமாவில் மட்டும்தான் புற்றுநோயவே படித்தோம். அது வந்து ரெண்டு ஹீரோயினோட ஒரு ஹீரோ பாட்டு பாடிட்டு இருந்தாருன்னா கடைசியில நலம் போடுறதுக்காக ஒரு ஹீரோயினுக்கு திடீர்னு ஒரு வியாதியை கொண்டு வந்து அவன் ரத்த ரத்தமாக கக்கி கடைசியில அவங்க வந்து புற்றுநோயின்னு சொல்லி முடிப்பாங்க. அப்படிதான் வந்து வாழ்வை மாயம் பயணங்கள் முடிவதில் எல்லாம் சொல்லி ஒரு எல்லாம் புற்றுநோய் இருக்கு அப்படின்னு நினைத்து கொண்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு எங்க பார்த்தாலும் எங்கேயோ ஒரு செய்தி நம்ம காதுக்குள்ள விழுந்துகிட்டே இருக்கு. நல்ல பையன் அவனுக்கு இப்படி ஆகி போச்சு, அவர் நல்லா தான் இருந்தார், திடீர்னு அவங்களுக்கு ப்ராப்ளம், நல்லா இருந்தா அவருக்கு திடீர் மார்பக புற்றுநோய் அப்படின்னு செய்திகள் காதுக்குள்ள வந்து கொண்டே இருக்கு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, என்னுடைய நான் அடிக்கடி என்னுடைய உரைகளில் எல்லாம் நான் குறிப்பிடுவது உண்டு. ஒரு எட்டு வயது பையன் தொண்ணூத்தி ரெண்டுல நான் பயிற்சி ஆரம்பித்த பொழுது அவனுடைய தாயார் வந்து அந்த எட்டு வயது பையனை கையில பிடிச்சி கூட்டு வருவாங்க. அவன் ரொம்ப ரொம்ப சேட்டக்கார பையன், வந்து எதாவது ஒன்று எடுப்பான், அப்படியே விஷயத்தை தூக்கி போடுவான். அப்புறம் போய் பார்த்து இதுல வாஷ் பேஷன்ல போய் திறந்து விடுவான். அதனால அவன் அவன் சேட்டை பண்ணக்கூடாது, அவனால் அவனுக்கு எதுவும் சிரமம் வந்துடக்கூடாது, மருத்துவமனைக்கு ஏதாவது தவறு நடக்கூடாதுன்னு அவனை கையில் பிடித்துக் கொண்டே அந்த தாய் தன்னுடைய பிரச்சனையை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இது நடந்தது தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணுல அவன் கையை இப்படி பிடிச்சிக்கிட்டே பேசுவாங்க. அதுக்கப்புறம் நான் அவர்களுடைய குடும்ப மருத்துவராக மாறினேன். அவங்க பக்கத்துல என்னோட நான் மருத்துவமனை என்னுடைய மருத்துவமனை இருக்கும் பகுதியில ஒரு நாலு இங்கே இந்த தெருக்கு பகுதியில தான் அவங்க இருந்தாங்க. அதனால அவருடைய கணவர் எனக்கு நண்பரானார். அப்படியே அந்த குடும்பத்தில் நான் வந்து ஒரு குடும்ப மருத்துவராக இருந்து, அவங்க வீட்டுல மூணு பசங்க, ஒரு மூத்த பையன் ஒண்ணு, ரெண்டாவது ஒரு பொண்ணு. அவர் வந்து ஒரு அம்பத்தூர் தொழிற்பேட்டைன்னு சென்னையில வந்து முழுமையா அந்த நிறைய தொழில் நடக்கிற குறுந்தொழில் நடக்கிற இடங்கள்ல அவர் வந்து ரொம்ப அடிப்படை ஊழியர். அவர் வந்து ஒரு லேத்து பட்டறையில வேலை செஞ்சுட்டு இருப்பார். அவருடைய ஒரே எண்ணம் வந்து தன்னுடைய குழந்தை மூணு பேரையும் மிகச்சிறந்த மனிதர்கள் ஆக்கணும். ஏன்னா அவர் ஒரு கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ஒரு தகப்பன், அவருக்கு வேற என்ன இருக்க முடியும், தன்னுடைய குடும்பத்தை நல்லா கொண்டு வரணும். அப்போ ஒவ்வொரு தடவையும் வந்து என்கிட்ட வந்து பையனை இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கிறேன் சார், பொண்ணை வந்து கலெக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன், ஏதாவது நல்ல புத்தகங்கள் இருக்கணும், நல்ல ஸ்கூல்ல சேர்க்கணும் அப்படின்னு இரவெல்லாம் நான் மருத்துவமனை முடிச்சு ஒன்பதரை மணிக்கு வெளியே வரேன்னா அவர் வந்து வாசல்ல வந்து நின்று ஒரு இருபது நிமிஷம் பேசிட்டு போவார். அப்படியான குடும்பம் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருடங்கள் தொடர்ந்து கடந்து போகுது. அவர் எதிர்பார்த்தபடியே மூத்த பையன் வந்து ஒரு இன்றைக்கு ஆஸ்திரேலியால வேலை பார்க்குறாரு, ஒரு மென்பொறியியல் ஆளராக அவர் இருக்காரு. பொண்ணு வந்து யூபிஎஸ்சி படிக்க வைக்கணும்னு படிக்க வச்சாரு. அவங்களுக்கு கலெக்டர் கிடைக்கல, ஐஏஎஸ் கிடைக்கல. ஆனால் மத்திய இதுல வந்து அரசினுடைய பிரிவுல அடுத்த உயர் பதவிகள்ல ஏதோ ஒரு பதவியில கிடைச்சு அந்த அம்மா திருமணமாகி மிகச்சிறந்த ஒரு பதவியில இருக்கிறாங்க. மூணாவது பையன் தான் அந்த பொடியன், அந்த எட்டு வயசு பையன், அவன் தான் கூப்பிட்டு வருவாங்க. அவனும் வந்து ஒரு மென்பொறியாளர் படித்தான், அவன் வந்து கணிப்பொறி படித்தான். அவனுக்கு வந்து இந்த கிராஃபிக்ஸ், இந்த அனிமேஷன் இதில் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அவனை வந்து இந்த இப்போ நம்ம எல்லாம் பார்த்து ரசித்தோமே அவதார், அதுல எல்லாம் வந்து ஒரு சில காட்சிகள்ல வந்து அவனுடைய தொழில்நுட்பத்தில் பணியாற்றியதாக அம்மா ரொம்ப பெருமையாக வந்து என்கிட்ட சொல்லுவாங்க. அது மாதிரி பல நாடுகளுக்கு போய் வந்துட்டு இருப்பான். பெங்களூரில் வேலை செய்து கொண்டிருந்தான். இப்பொழுது கூட அந்த ஜங்கிள் புக் அப்படின்னு ஒரு சினிமா ரொம்ப பிரபலமாச்சு, அதில் கூட அவன் பணியாற்றியிருந்தான். ஒரு முறை இந்த போன நவம்பர் மாதம் வந்து எனக்கு வந்து அவன் வந்து பெங்களூர்ல வந்து ஃபோன் பண்ணுறான். பண்ணி, அங்கிள் நீங்கள் இருப்பீங்களா, நான் தீபாவளி டைம் எனக்கு நாலு நாள் லீவ் இருக்குது, நான் வந்து பார்க்க வரணும் அப்படின்னு. நான் வந்து எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி தான் வந்து அவருடைய அப்பா வர தற்செயலாக பார்த்துருந்தாரு. பார்க்கும்போது பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டே இருக்கேங்க, அவன் வந்து ஒன்றும் சரிங்க மாட்டேங்கிறான், பெங்களூர்ல யாரையும் பார்த்துட்டானான்னு தெரியல, நீங்க பேசுனீங்கன்னா கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் விசாரிச்சு சொல்லுங்க, குடும்ப மருத்துவருக்கு இது மாதிரிலாம் பொறுப்பு நிறைய வரும் அதனால சொல்லுவாங்க. அதனால இவன் பேசினோடனே நான் குறிச்சிக்க சரி இவன் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஃபோன் அடிச்சு, என்னடா எதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, இல்லை உங்களை பார்க்க வரணும், என்ன விஷயம்னா ரொம்ப வயிற்று வலி அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா, நீ திருமணம் பண்ணி கூட நிறைய வலி வரும், அப்போ வயிற்று வலிலாம் மறந்துடும், அதனால ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அவன் உடனே இந்த மாதிரி ஜோக்கெல்லாம் அடிக்காதீங்க, நான் வந்து உண்மையிலே வயிறு வலி இருக்கு, நான் வரணும் அப்படின்னா. சரி வாப்பா அப்படின்னு சொன்னேன். வந்தான். வந்த உடனே அவனுக்கு ஒரு பார்த்த உடனே அவனுக்கு வயிறுல ஏதாவது புண்கள் கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கும்னு ஒரு ஐந்து நாளைக்கு மருந்து எழுதிட்டு, நீ என்ன தேய்ச்சி குளி, நான் காரம் சாப்பிடாத, நேரத்துக்கு சாப்பிட்டு, ராத்திரி தூங்கு, இப்படி பல அட்வைஸ் சொல்லி அவனுக்கு அனுப்பிட்டே, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நீ நல்லா மாத்திரையை சாப்பிட்டா சரியா போயிடும்னு அனுப்பிச்சிட்டேன். ஐந்து நாட்கள் முடிந்திருக்கும். அது அந்த நாள் இரவு எனக்கு ஃபோன் பண்ணான், அங்கிள் நீங்க ஒண்ணு நல்ல மருந்தா கொடுங்க, இல்லைன்னா ஒரு நல்ல டாக்டரையாவது காட்டுங்க, துளி கூட எனக்கு கேட்கல, அப்படின்னு சொன்னான். நான் டேய் வாடா திரும்ப வா மறுநாள் அப்படின்னு சொல்லி மறுநாள் வர சொன்னேன். வர சொல்லி மீண்டும் அவனை சோதித்து பார்க்கிறேன். வயிறெல்லாம் அமைக்கி பார்த்தோம், சொன்ன விவரணங்கள் எல்லாம் கேட்டபோது எனக்கு சில அச்சங்கள் வந்தது. வேறு சில நோய்கள் இருக்குமோ என்று மனதில் ஒரு சின்ன அனுமானம் இருந்ததுனால ஒரு நுண்கதிர் படமெல்லாம் எடுக்க சொல்லிட்டு வயிற்றுல ஒரு அல்ட்ராசவுண்ட் எடுக்கணும், சில டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும்னு எல்லாம் எழுதி அவனுக்கு கொடுத்தேன். அவன் அந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்து எழுதி கொடுத்துட்டு இப்போ வந்து இந்த மென்பொறியாளர் படிக்கிறவங்களுக்குலாம் ஒரு வியாதி இருக்கு. நம்ம என்ன சீட் எழுதி கொடுத்தாலும் இந்த கூகுள் குலசாமிகிட்ட வச்சு அது அது என்ன சொல்லுதுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து முடிவெடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கூகுள் குலசாமிகிட்ட கேட்ட உடனே அது சொன்னதெல்லாம் தெரிஞ்சுட்டு இரவே ஃபோன் பண்ணான். சார் நீங்கள் எழுதுனதெல்லாம் பார்த்தா வயிற்று வலிக்கு எழுதுன மாதிரி தெரியலையே, நீங்கள் ஏதோ பெரிய பெரிய டெஸ்ட் எல்லாம் எழுதியிருக்கீங்களே அப்படின்னு சொன்னா, இல்லைப்பா நான் சந்தேகப்படுறது என்னுடைய இயல்பு, அதெல்லாம் இருக்கக்கூடாது என்பதை வந்து நான் யோசிக்கிறேன், நிச்சயமா இருக்காது, தைரியமா போய் சோதிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி அவனை வந்து வலியுறுத்தி நான் மறுநாள் சோதிக்க சொன்னேன். நான் மறுநாள் பார்த்தான். பார்த்த உடனே அந்த மருத்துவர் எனக்கு அங்கிருந்தே தொலைபேசியில கூப்பிட்டு சொன்னாரு, நீங்கள் யோசிக்கிற மாதிரி அது வயிற்றில் வந்து நிறைய நிணநீர் கோளங்கள் தென்படுகிறது. நிணநீர் கோளங்கள்னா லிம்ஃபடினோபதின்னு சொல்லுவாங்க. வயிறு பகுதியில் நிறைய நிணநீர் கோளங்கள் இருக்கிறது அப்படின்னா முதல் உதாரணமா நுரையீரல் பகுதியில் இருந்தால் காச நோயா இருக்கும் அப்படின்னு யோசிப்போம். வயிறு பகுதியில் இருக்கிறதுனால அது வயிறு சார்ந்த ஒரு காச நோயா இல்லை வேறு ஏதாவது நாள்பட்ட புண்கள் இருக்குமான்னு ஒரு அச்சம் இருந்தது. உடனடியாக அவனும் எனக்கு ஃபோன் பண்ணான், பொறுமையா இருப்பா, எல்லா டெஸ்ட்டும் வரட்டும், இது ஒன்றும் சாதாரண ஒரு ஈவன் ஒரு நாள்பட்ட வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களில் கூட ஏற்படலாம், அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, ரத்த சோதனைகள் முடிவு வரட்டும் அப்படின்னு. ஆனால் நான் எதிர்பார்த்தது வேறு, வந்தது வேறு. எந்தெந்த சோதனை முடிவுகள் எல்லாம் நாலு நானோகிராம் ரெண்டு நானோகிராம் இருக்கணுமோ அதெல்லாம் பதினஞ்சு நானோகிராம் ஐநூறு நானோகிராம்னு எல்லா முடிவுகளுமே ரொம்ப முழுமையாக ரொம்ப ஒரு பயமுறுத்தலோடு வந்தது. அப்புறம் தொடர்ச்சியாக மருத்துவர்களோடு விவாதம் பண்ணி சரியாக கடைசியாக அவனுக்கு வந்திருப்பது வந்து ஒரு நாள்பட்ட புற்றுநோய் அப்படின்னு தெரிய வந்தது. பிரைமரி அன்னோன் அடினோகார்சினோமான்னு சொன்னாங்க. பிரைமரி அன்னோன் எங்கிருந்து வந்ததுன்னு கண்டுபிடிக்க முடியல. முழுமையாக பல்வேறு சோதனைகள் தொடர்ச்சியாக பெரிய சென்னையினுடைய பெரிய பிரபல மருத்துவமனை, அங்கே இருக்கக்கூடிய புற்றுநோய் மருத்துவத்தில் மிக பாண்டித்யம் பெற்ற ஒரு மருத்துவர், எல்லோரும் விவாதித்து கடைசி வரைக்கும் அவனுக்கு எங்கிருந்து அந்த நோய் வந்தது என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. வயிற்றுக்கும் குடல் உணவு குழலும் சந்திக்கிற பகுதியிலிருந்து தோன்றியிருக்கலாம்ங்கிறது ஒரு அனுமானம் மட்டும் இருந்தது. கடைசியில் என்ன சிகிச்சை எடுக்கலாம், எப்படி எடுக்கலாம், சித்த மருத்துவத்திலே குணப்படுத்திடுங்களேன் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர நான் சொன்னேன், இல்லை எப்படியான ஒரு முழுமையான தரவுகள்லாம் கிடையாது. இன்றைக்கு எது மிகச்சிறந்த சாத்தியம் இருக்கிறதோ, மிக குறைந்த அளவில் பக்க விளைவு இல்லாத இருக்கிற வைத்தியம் தான் நீ முதல்ல எடுத்தாகணும். நீ நவீன மருத்துவம் எடுத்துக்கொள், கொஞ்சம் கட்டுப்பாடு வந்ததுக்கு அப்புறம் நம்ம மற்ற மருத்துவமும் சேர்த்து செய்யலாம், காம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு ஒரு முடிவை எடுத்தோம். எடுத்து அவனை வந்து ஒரு மூணு நாலு கீமோ கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த நாலாவது கீமோ முடியும் போது அவங்க அம்மா வந்தாங்க. நான் முதலில் ஒரு காட்சியை சொன்னேன் என்றால், தொண்ணூத்தி ரெண்டுல எட்டு வயதில் அவனை கையை பிடித்த அந்த அதே அம்மா இன்று அவர்கள் அறுபத்தெட்டு அறுபத்தி ஒன்பது வயது அறுபத்தேழு வயது இருக்கும். அவர்கள் வந்து அந்த பிள்ளைய அவன் வந்து முடியெல்லாம் கொட்டி மெலிந்து போய் அவனை தோள்ல கையை பிடிச்சிட்டு, அப்பவும் அவன் தடுமாறிடக்கூடாது விழுந்துடக்கூடாதுன்னு கையை பிடிச்சி மெதுவாக கூட்டு வந்து இருக்கையில் அமர வைத்து அவனை எழுப்ப முடியவில்லை. இடுப்பு தசைகள் எல்லாம் சூம்பி விட்டதுனால எழுப்ப முடியாது, கஷ்டப்பட்டு அவனை தூக்கி விட்டு நடந்து போனார்கள். நான் இரண்டு காட்சிகளையும் மனதில் நிறுத்தி பார்த்தேன். அன்றைக்கு அந்த பேராசிரியை சொன்ன விஷயம் அதுதான். இவர்கள் இந்த தலைமுறை நல்லா இருக்கு, அதனுடைய அடுத்த தலைமுறை வந்து இவ்வளவு ஒரு வேதனையோடு சோதனையோடு இருக்கிறானே அப்படின்ட்டு ரொம்ப கடினமாக இருந்தது. ஏப்ரல் மாதத்தில் ஒரு நாள் காலமாகிவிட்டான். ஒண்ணுமே எந்த ஒரு முடிவு, எந்த ஒரு துளி கூட அவனுக்கு கொடுத்த எந்த சிகிச்சையும் பலனளிக்கவில்லை. நிறைய மருத்துவம், சித்த மருத்துவம் கொடுத்தோம், வேறு வேறு பாரம்பரிய விஷயங்களை எல்லாம் கொடுத்தோம், பெரிய நவீன மருத்துவத்தில் மிக உயர்ந்த மருந்துகள் எல்லாம் கொடுத்தோம். எல்லாம் போய் கடைசியில் அவன் வந்து கடைசி நாள் இரவு பதினோரு மணிக்கு மூச்சு திணறலோடு இருக்கிறான். என்னை சந்திக்க வேண்டும் என்றால் என்று சொன்ன உடனே நான் ஓடி போறேன். பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கு போகும்போது அவனால் மூச்சு குழலுக்கு இது கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு பென்சிலை வைத்து ஒரு பேப்பரில் எழுதி என்ன கொடுக்குறான், நாளை காலை என் நுரையீரலிருந்து நீரை எடுத்து விடுவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பெட்டராகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்க சொன்னீங்களே அந்த டாக்டர் அவரை வந்து பார்க்க சொல்லுங்க, எனக்கு இடுப்புல அந்த பர்முடாஸ் போட முடியல, வேஷ்டி மட்டும் கட்ட சொல்லுங்க, அப்படி எல்லாம் எழுதி அப் அந்த மூமெண்ட் வரைக்கும் அவனுக்கு வந்து நாம் நல்லா இருப்போம், ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்கிறது தெரிஞ்சது. பதினொன்றரை மணிக்கு எல்லாவற்றுக்கும் சரி என்று சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்தேன். காலையில் நாலு மணிக்கு அவன் காலமாகிவிட்டான். என்ன எனக்கு ரொம்ப வேதனையான ஒரு விஷயம் என்றால், அவங்க அம்மா வந்து அடுத்த ரெண்டு மூன்று நாட்கள் என்னால் ஆற்றுப்படுத்த முடியாத அளவுக்கு வேதனை. அந்த அம்மா தொடர்ந்து அழுகிறாங்க, என்ன தப்பு செய்தான் அவன், அவன் புகையை பிடித்ததில்லை, மது அருந்தியதில்லை, எங்க குடும்பத்தில் பாரம்பரியமாக யாருக்கும் அந்த நோய் இல்லை, என்ன நடந்தது, என்ன நடக்கிறது, என்ன உங்களால் யாராலையும் குணப்படுத்த முடியல, எங்க தவறு பண்ணோம், இள வயதுல ஏன் கண்டுபிடிக்க முடியாம போச்சு, முன்னாடி ஏதாவது அவன் இந்த மாதிரி சிக்கல் ஏதாவது சொல்லியிருக்கானா, இப்படி பல கேள்விகளை தொடர்ந்து அடுக்கிக் கொண்டே வராங்க. எதற்கும் பதில் சொல்ல முடியல. நண்பர்களே, இது மாதிரி கேள்விகளோடு நிறைய இளைய தலைமுறை ஆங்காங்கே இப்பொழுது தோன்ற ஆரம்பித்திருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று முக்கிய காரணங்கள். அந்த காரணங்களை தான் கொஞ்சம் பேச வேண்டும் நினைக்கிறேன். முதல் காரணம் உணவு. உணவில் நடத்தக்கூடிய, உணவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உணவில் நடத்தப்படக்கூடிய வன்முறைகள், உணவில் நடத்தப்படக்கூடிய வணிக வன்முறைகள். இந்த வார்த்தையை நான் சொல்வதற்கு தயங்கவில்லை, வணிக வன்முறைகள், இது முதல் காரணம். இரண்டாவது காரணம் உள்ளம், மனம் வந்து மிகச் சிதறடைந்து போயிருக்கிறது. மன அழுத்தமும் மனச்சோர்வும் நிறைந்த மனிதர்கள் ஏராளமாக ஆகிக் கொண்டே இருக்கிறாங்க. இது முதல். இரண்டாவது பிரச்சனை. மூணாவது, சுற்றுச்சூழல், சமூகம் சிதைந்து போயிருக்கு. நம் சமூகத்தை பற்றி நாம் கவலைப்படுறதே இல்லை, நம் சூழலை பற்றி கவலைப்படுறதே இல்லை. இது ஒரு காரணம். இந்த மூன்று காரணங்களும் சேர்ந்து தான் இன்னைக்கு ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. இந்த நோய் கூட்டங்கள் பெருவாரியாக கூடுவதற்கான மிக முக்கியமான காரணங்கள் மரபணு காரணம், மற்ற மருத்துவ காரணங்களை எல்லாம் ஒரு ஓரம் வைத்துவிட்டு பொதுப்படையான சில காரணங்களை எடுத்து பார்த்தால் இந்த காரணம்.